IR 20 பச்சரிசி வாங்கி அதை 1 மணி நேரம் ஊற வச்சு வடிச்சிட்டு நிழல் உணத்தில் 2 நாள் உணர்த்தி மிஷினில் நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டிங்கன்னா 6 மாதம் வரையிலும் இந்த மாவை எல்லா வகை கொழுக்கட்டைகளும் செய்துக்கலாம். இப்படி அரைச்சிட்டு வந்த மாவு தான் இது. நல்லா நைஸாக அரைச்சி கொடுத்துருவாங்க. விழா காலங்கள்னு இல்லாமல் நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டு டின்னராக எடுத்திங்கன்னா கூட உடல் எடை கம்மியாகும். இப்போ ஒரு பங்கு நம்ம இதில் மாவு எடுத்தோன்னா இதில் 1.25 பங்கு தண்ணி விடணும். மேலே கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு மாவு மேலே 1.25 பங்கு தண்ணியில் கொஞ்சமாக நல்லெண்ணெயோ நெய்யோ விட்டு நல்லா கொதிக்க விடணும். நல்லா தளதளன்னு இப்படி கொதிக்கணும். 1.25 பங்கு தண்ணியை அப்படியே கொட கொடன்னு நம்ம ஊற்றி நல்லா கிளறி கொடுத்து 10 நிமிஷம் மூடி வச்சிடணும். 10 நிமிஷம் கழித்து அந்த மாவை நல்லா ஆறி இருக்கும். அதை இழுத்து பிசையணும். நம்ம 100 மாவு எடுத்ததுக்கு 1 டீஸ்பூன் பால் விட்டு நல்லா இழுத்து பிசைஞ்சு எண்ணெயும் தண்ணியும் கையில் தொட்டுக்கிறது. 5 5 விரல்லையும் உருண்டை உருட்டி 2 பெருவிரல்களால் உள்பக்கமாக அழுத்தம் கொடுத்து பூரணத்தை இப்படி வச்சு நம்ம குடுமி போல் செய்துக்கிறோம். இவ்வளோ தான், ரொம்ப சூப்பராக தயாராகிருச்சு பாருங்கள், வெடிப்பு இல்லாமல். கலர் 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்தோம்னா கொழுக்கட்டைகள் தயார். கலர் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இது அரிசி அரைக்கும் முன்னாடி ராகியோ கோதுமையோ அரைச்சிருப்பாங்க. ஆனாலும் ரொம்ப மிருதுவாக இருக்கும்.